நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். அந்த இளைஞன் ஒரு பரம ஏழை. அந்த இளைஞன் தினமும் தன் வயிற்று பிழைப்புக்காக வேலை தேடி அலைந்து தான் வேலை செய்து சம்பாதித்து பணத்தில் உணவுப் பொருட்களை வாங்கி சமைத்து தன் வாழ்க்கையை நடத்தி வந்தான். சில நேரங்களில் அந்த இளைஞனுக்கு அந்த சிறிய கிராமத்தில் வேலை கிடைக்கும். சில நாட்களில் வேலை கிடைக்காது. வேலை கிடைக்காத நாட்களில் அவன் வாழ்க்கையின் மிகவும் கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டான். உண்ட உணவு கூட கிடைக்காமல். அதுபோன்றே ஒரு நாள் அந்த சிறிய கிராமத்தில் வேலைக்காக தேடி அலைந்தான் அந்த ஏழை இளைஞன். ஆனால் அவனுடன் விதி விளையாடியது. வேலை கிடைக்கவில்லை. மிகவும் ஏமாற்றத்துடன் தன் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். அப்பொழுது பின்னால் இருந்து வந்த ஒரு குரல் அந்த இளைஞனை தடுத்து நிறுத்தியது. இங்கே யாராவது ஒரு கூலி ஆளை கண்டுபிடித்து தர முடியுமா உன்னால்? அந்த இளைஞன் திரும்பி பார்த்தான். அந்த குரல் ஒரு முதியவருடையது. அங்கு ஒரு முதியவர் மூன்று கனமான பைகளுடன் சுமந்து நிற்பதை பரிதாபமாக கண்டான் அந்த இளைஞன். அந்த இளைஞன் பதிலளித்தான் அந்த முதியவரிடம், நானும் ஒரு கூலி தொழிலாளித்தான். நான் வேலைக்காகத்தான் தேடி அலைந்து கொண்டிருந்தேன். வேலை கிடைக்காத காரணத்தினால் தான் நான் மிகவும் வேதனையோடு என் வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். நீங்கள் கூறும் வேலையை நானே செய்கிறேன் என்று கூறினான் அந்த முதியவரிடம். முதியவர் மேலும் தொடர்ந்தார், நான் அடுத்த கிராமத்திற்கு செல்ல வேண்டும். அந்த கிராமம் சற்று தொலைவில் உள்ளது. என்னால் இந்த இரண்டு பைகளை சுமந்து செல்ல முடியும். ஆனால் என்னிடம் உள்ள மூன்றாவது பை மிகவும் கனமாக இருப்பதால் என்னால் சுமக்க முடியவில்லை என்றார். மற்றும் மேலும் தொடர்ந்தார் அந்த முதியவர், அவ்வாறு நீங்கள் ஒரு பை மட்டும் சுமந்து என்னை நான் செல்லும் கிராமம் வரை விட்டுவிட்டால் நான் உங்களுக்கு மூன்று தங்க நாணயங்கள் கொடுப்பேன் என்றார். அதற்கு அந்த இளைஞன் முதியவர் கூறியதை சம்மதித்து ஒரு பையை மட்டும் சுமந்து கொண்டு அந்த முதியவர் முன்பு நடந்து சென்றான். அப்பொழுது அந்த இளைஞன் உணர்ந்தான் அந்த முதியவர் கொடுத்த பை மிகவும் கனமாக இருப்பதை. இளைஞன் ஆவலுடன் கேட்டான் அந்த முதியவரிடம், முதியவரே, ஏன் இந்த பை மிகவும் கனமாக இருக்கிறது என்று. அந்த முதியவர் கூறினார், அந்த பையில் வெள்ளி நாணயம் நிறைந்திருக்கிறது என்று.
மேலும் அந்த இளைஞன் சிறிது நேரம் கழித்து உணர்ந்தான், அந்த முதியவர் தான் நடந்து செல்லும் பொழுது தன்னை தீவிரமாக கண்காணிப்பதை. அப்பொழுது அந்த இளைஞன் யோசிக்கத் தொடங்கினான், அந்த முதியவர் ஏன் என்னை கண்காணிக்கிறார்? ஒருவேளை நான் பையை எடுத்துக்கொண்டு ஓடி போய் விடுவேனோ என்று. ஆனால் நான் ஒருபோதும் திருடமாட்டேன். அந்த முதியவரின் நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன் என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டான். மேலும் அந்த இளைஞன் ஆண்டவனை மனதுக்குள் நினைத்து வேண்டினான், ஆண்டவனே, எனக்குள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்காதே. நான் எப்பொழுதும் கடினமாக உழைத்து அதில் வரும் வருமானத்திலேயே உணவு உண்டு வாழ விரும்புகிறேன். குறுக்கு வழியில் திருடி பிறரை ஏமாற்றி வாழ விரும்பவில்லை என்று. ஆழ்ந்த சிந்தனையில் இருந்து கலைந்த அந்த இளைஞன் தான் நடந்து செல்லும் பாதையின் முன்னால் ஒரு நதி குறுக்கிட்டு செல்வதை உணர்ந்தான். அந்த ஆற்றை கடக்க அந்த இளைஞன் ஆற்றுக்குள் சென்றான். அப்பொழுது அந்த இளைஞன் அந்த முதியவரை திரும்பி பார்த்தான். ஆனால் அந்த முதியவரோ அந்த ஆற்றுக்குள் வராமல் கரையில் நின்று கொண்டிருந்தார். முதியவர் இளைஞன் தன்னை பார்ப்பதை புரிந்து கொண்டு இளைஞனை பார்த்து சொன்னார், இளைஞனே, நான் முதியவன், எனக்கு மிகவும் வயதாகிவிட்டது. இந்த ஆற்றின் வழியாக எனது இரண்டு பைகளை சுமந்து கொண்டு ஆற்றை கடக்க முடியாது. அதனால் தான் நான் ஆற்றின் கரையிலேயே நின்றுவிட்டேன். நான் ஒரு வேளை ஆற்றை கடக்க முயற்சித்தால் இந்த ஆற்றிலேயே மூழ்கிவிடலாம். நீ எனக்கு ஒரு உதவி செய். என்னுடைய இரண்டு பைகளில் இன்னும் ஒரு பையையும் எடுத்துக்கொண்டு செல். அப்படி செய்தால் என் சுமை குறைந்துவிடும். நான் சுலபமாக ஆற்றை கடந்து விடுவேன். கவலைப்படாதே இளைஞனே, நான் உனக்கு மீண்டும் மூன்று தங்க நாணயங்களை தருகிறேன் என்று அந்த இளைஞனிடம் அந்த முதியவர் கூறினார். அந்த இளைஞன் சம்மதித்து அந்த பையை எடுக்க சென்றபோது அந்த முதியவர் தயங்கினார் அந்த பையை இளைஞனிடம் கொடுக்க. மேலும் அந்த முதியவர் இளைஞனை பார்த்து சொன்னார், இளைஞனே, என்னை ஏமாற்றிவிட்டு இரண்டு பைகளையும் எடுத்துக்கொண்டு ஓடிவிட மாட்டாயே. என்னால் உன்னை ஓடி துரத்தி பிடிக்க முடியாது. என்னுடைய சூழ்நிலையை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள மாட்டாயே என்று அந்த முதியவர் இளைஞனை நோக்கி மேலும் கூறினார். மேலும் முதியவர் தொடர்ந்தார், நான் ஏன் என்று அப்படி சொல்கிறேன் என்றால், இந்த இரண்டாவது பையிலும் வெள்ளி நாணயங்கள் உள்ளன. பேராசை யாரை விட்டு வைத்தது என்றார் அந்த முதியவர்.
அந்த இளைஞன் அந்த முதியவரை பார்த்து கூறத் தொடங்கினான். முதியவரே, என்னை நன்றாக உற்று பாருங்கள். என்னை பார்த்தால் திருடன் அல்லது ஏமாற்றுபவன் மாதிரியாக உங்களுக்கு தெரிகிறதா? நான் உங்களுக்கு அப்படியா தெரிகிறேன் என்றான். மற்றும் மேலும் முதியவரை நோக்கி கூறினான், முதியவரே, கவலைப்பட வேண்டாம். நான் ஒரு திருடனோ அல்லது பேராசைக்காரனோ கிடையாது. தயவு செய்து அந்த பையை என்னிடம் கொடுங்கள் என்று கூறி அந்த இளைஞன் முதியவரிடம் இருந்த இரண்டாவது பையையும் எடுத்துக்கொண்டு ஆற்றை கடக்கத் தொடங்கினான். முதியவரும் இளைஞனை நம்பிக்கொண்டு ஆற்றை கடந்தார். சிறிது நேரம் கழித்து இரண்டு பேரும் ஒரு மலையின் அடிவாரத்தில் சென்றடைந்தனர். அந்த இளைஞன் மலையை நோக்கி ஏற ஆரம்பித்தான். ஆனால் அந்த முதியவர் மலையின் மீது ஏறாமல் மலையின் அடிவாரத்திலேயே நின்று கொண்டிருந்தார். அந்த இளைஞன் முதியவரை பார்த்து கூறினான், முதியவரே, ஏன் மலை மீது ஏறாமல் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று. அந்த முதியவர் இளைஞனை நோக்கி கூறினார், நான் வயதில் முதியவன். என்னால் இந்த பையை சுமந்து கொண்டு மலை மீது ஏறுவதற்கு என்னால் முடியவில்லை. இது மிகவும் கடினம் என்றார். அந்த இளைஞன் பரிதாபப்பட்டு முதியவரிடம் மற்றொரு பையையும் தன்னிடம் கொடுங்கள், நான் சுமந்து செல்கிறேன், நீங்கள் என்னை பின்தொடருங்கள் என்றான். ஆனால் முதியவர் தன்னிடம் உள்ள மூன்றாவது பையை இளைஞனிடம் கொடுக்க தயங்கினார். மேலும் இளைஞனிடம் கூறத் தொடங்கினார், இளைஞனே, இந்த பையில் முழுவதும் தங்க நாணயங்கள் உள்ளன. எனவே தான் உன்னிடம் கொடுக்க தயங்குகிறேன் என்றார். அந்த இளைஞன் முதியவரிடம் தன் குரலை சற்று உயர்த்தி கோபமாக கூறத் தொடங்கினார். முதியவரே, நான் ஏற்கனவே உங்களிடம் கூறியுள்ளேன், நான் திருடனும் இல்லை, ஏமாற்றுபவனும் இல்லை. நான் ஒரு நேர்மையான கூலி தொழிலாளி என்று. மேலும் அந்த இளைஞன் தொடர்ந்தான், நானும் ஒரு சில நாட்களுக்கு முன்பு ஒரு செல்வந்தரிடம் கணக்காளராக பணிபுரிந்தேன். எனக்கு நல்ல சம்பளத்தை கொடுத்தார். ஆனால் போக போக என்னை தவறாக வழி நடத்தினார். பொய்க் கணக்குகளை எழுதச் சொன்னார். நான் அது ஏமாற்று செயல் என அவரிடம் கூறி என் வேலையை நான் ராஜினாமா செய்துவிட்டு இப்பொழுது நேர்மையாக உழைத்து என் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறேன். உங்களையே ஏமாற்றப் போகிறேன்? தயவு செய்து அந்த பையை கொடுங்கள் என்றான். ஆனால் அந்த முதியவர் சற்றும் அசரவில்லை. அந்த இளைஞனை சந்தேகமாகவே பார்த்தார். மேலும் கூறினார் அந்த இளைஞனிடம், இளைஞனே, நீ உண்மையை சொல்கிறாயா அல்லது பொய்யை சொல்கிறாயா என்று எனக்கு தெரியாது. பேராசை யாரையும் விட்டு வைக்கவில்லை. சில நேரம் சூழ்நிலைகள் ஒருவரை நேர்மையாக இருந்தாலும் அவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் அவர்களை வென்று விடுகின்றன. அப்பொழுது நேர்மையானவர்களும் பேராசைக்கு அடிமையாகிவிடுகிறார்கள் என்று.
மேலும் முதியவர் தொடர்ந்தார், சரி, என்னிடம் இப்பொழுது வேறு வழி இல்லை. இந்த மூன்றாவது தங்க நாணய பையையும் அந்த இளைஞனிடம் ஒப்படைத்து விட்டு சொன்னார், இளைஞனே, இந்த மூன்று பைகளையும் சுமந்து கொண்டு இந்த மலை மீது ஏறி மலையின் மற்றொரு புறம் சென்று அங்கு எனக்காக காத்திரு. நான் மெதுவாக இந்த மலை மீது ஏறி வந்து உன்னிடம் வந்து சேர்கிறேன் என்று. அந்த இளைஞன் அந்த முதியவரை தனியாக விட்டுவிட்டு மலை மீது ஏறத் தொடங்கினான் தன்னந்தனியாக. அப்பொழுது அந்த இளைஞன் சிந்திக்கத் தொடங்கினான். இந்த முதியவர் தன் வாழ்க்கையில் எல்லாவித சுக துக்கங்களையும் அனுபவித்து விட்டு தன் கடைசி வாழ்க்கையின் விளிம்பில் உள்ளார். இதற்கு மேல் இவ்வளவு செல்வத்தை, அதாவது தங்க நாணயங்களை மற்றும் வெள்ளி நாணயங்களை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார்? இந்த முதிய வயதில் இந்த செல்வம் இவருக்கு என்ன பலன் தரப்போகிறது? ஆனால் நானோ ஒரு ஏழை, ஒரு ஏழை இளைஞன். எனக்கு இன்னும் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க வேண்டியுள்ளது. எனக்கு இன்னும் திருமணம் கூட ஆகவில்லை. நான் மிகவும் வறுமையில் இருப்பதால் என்னை எந்த ஒரு பெண்ணும் திருமணம் செய்ய தயங்குகிறார்கள். இந்த தங்க நாணயங்கள் இருந்தால் நான் ஒரு செல்வந்தராக செல்வ செழிப்போடு வாழலாம். என்னை ஒரு அழகான பெண் கூட என்னை திருமணம் செய்து கொள்ள முன் வருவாள் என்று யோசித்தான். எதிர்மறை எண்ணங்கள் அந்த இளைஞனை சூழ்ந்து கொண்டன. அவனுடைய எதிர்மறை சிந்தனை அந்த நேர்மையான இளைஞனை மாற்றுப்பாதையில் தவறாக அழைத்து சென்று விட்டது. பேராசை கடைசியில் வென்றது. இளைஞன் முதியவன் கூறியதற்கு மாறாக தன் வீட்டை நோக்கி ஓடத் தொடங்கினான். அவன் கடைசியில் தன் வீட்டை அடைந்து தன் வீட்டின் கதவை மூடிவிட்டு எல்லா பைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக திறந்து பார்த்தான். ஆனால் அவனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம் நேயர்களே, அந்த மூன்று பைகளிலும் தங்க நாணயங்கள் வெள்ளி நாணயங்கள் இல்லை. அதில் சிறிய சிறிய கற்கள் தான் இருந்தது. அதை பார்த்த இளைஞன் அதிர்ச்சி அடைந்தான் மற்றும் யோசித்தான், அந்த முதியவர் ஏன் தன்னிடம் பொய் சொன்னார் என்று. இதை போன்ற நாடகம் செய்ய அந்த முதியவருக்கு என்ன நேர்ந்தது என்று ஆச்சரியப்பட்டான். அப்பொழுது அந்த இளைஞனுக்கு அந்த பையில் ஒரு காகித துண்டு தென்பட்டது. அந்த காகிதத்தில் ஒரு செய்தி சொல்லியிருந்தார் அந்த முதியவர். அந்த செய்தி என்னவென்றால், நான் இந்த ராஜ்யத்தின் அரசன், எனக்கு வாரிசு இல்லை, எனக்கு வயதாகி வருகிறது. எனவே எனது குழந்தையாகவும் வாரிசாகவும் தத்தெடுக்க ஒரு நேர்மையான இளைஞனை தேடிக்கொண்டு இருந்தேன். எனவே தான் நான் இந்த நாடகத்தை நடத்தி சோதனை செய்ய விரும்பினேன். நீங்கள் ஒருவேளை நான் கூறியவாறு மலை மீது நேர்மையாக ஏறி மற்றொரு புறம் அடைந்து எனக்காக நீங்கள் காத்திருந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியடைந்து நீங்கள் தான் என்னுடைய வாரிசு என தத்தெடுத்து உங்களை என்னுடைய ராஜ்யத்தின் ராஜாவாக நியமனித்து நான் துறவு பூண்டிருப்பேன் என்று அந்த கடிதத்தில் அந்த முதியவர் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை படித்து முடித்தவுடன் அந்த இளைஞன் கண் கலங்கினான். கடுகளவு நேரத்தில் தன் எதிர்மறை எண்ணங்களால் தனக்கு கிடைத்த அருமையான சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டோமே, இந்நேரம் எதிர்மறை எண்ணங்களுக்கு அடிமையாக இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு நாட்டின் சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆட்சி செய்திருக்கலாமே, எனது சிறிது தவறு என்னை எங்கேயே போய்க் கொண்டு விட்டது என்று கண் கலங்கினான். அவன் வாழ்க்கையில் மீண்டும் ஒருபோதும் இது போன்ற சந்தர்ப்பம் கிடைக்காது என்பதை உணர்ந்து மிகவும் துயரப்பட்டான். வணக்கம் நேயர்களே, நான் சுரேஷ் ராதாகிருஷ்ணன், உங்கள் வாழ்க்கை கூட்டாளி. Welcome to life shine triple seven. இந்த இளைஞன் மற்றும் முதியவரின் கதை எண்ணங்களின் சக்தியையும் நம் வாழ்க்கையில் நம் எண்ணங்களின் ஆழமான தாக்கத்தையும் விளக்குகிறது. நமது எண்ணங்கள் நமது விதியை எவ்வாறு வடிவமைக்கும் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. இந்த கதையில் ஒரு நேர்மறையான நபராக இருந்த இளைஞன் தீங்கு விளைவிக்கும் எண்ணங்களை தனது மனதை கைப்பற்ற அனுமதித்து தனது கொள்கைகளுக்கு எதிரான ஒன்று. அந்த இளைஞன் நினைத்தான், அனைத்து செல்வங்களுடன் ஓடினால் அந்த முதியவர் அவனை துரத்த முடியாது என்று. தனது எதிர்மறை எண்ணங்களை அங்கேயே நிறுத்திவிட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இருப்பினும் பணத்துடன் ஓடுவது தன்னை மிகவும் பணக்காரனாக்கும், அவனது வாழ்க்கை மிகவும் வசதியாக இருக்கும், மேலும் அவன் ஒரு அழகான பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம் என்று தவறான கணக்கை போட்டுவிட்டான். எண்ணங்களின் சங்கிலி மேலும் முன்னேறியது. இறுதியில் பேராசை அவனது மனதை கைப்பற்றியது. மூன்று பைகளுடன் ஓடத் தூண்டியது. எதிர்மறையான சிந்தனை எவ்வளவு விரைவாக நம் வாழ்க்கையை மாற்றும் என்பதை இவை காட்டுகின்றன. நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை எப்போதும் அறிந்திருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த கதை நினைவூட்டுகிறது நேயர்களே. நமது பாதுகாப்பான எண்ணங்கள் நமது மிகப்பெரிய எதிரியும் நம்மை வீழ்த்த முடியாது என்று புத்தர் எப்போதும் கூறுவார். புத்தரின் கூற்றுப்படி ஒவ்வொரு செயலும் ஒரு சிந்தனையுடன் தொடங்குகிறது. நமது எண்ணங்கள் வார்த்தைகளாக மாறுகின்றன, நமது வார்த்தைகள் செயல்களாக மாறுகின்றன, நமது செயல்கள் பழக்கங்களாக மாறுகின்றன மற்றும் நமது பழக்க வழக்கங்கள் நம் விதியை தீர்மானிக்கின்றன. எனவே எதிர்மறையான சிந்தனையில் வீழ்வதை தவிர்க்கவும். நமது எண்ணங்களை தொடர்ந்து கண்காணித்து நேர்மையாக சிந்திப்பது முக்கியம். நமது எண்ணங்களை கண்காணிப்பதன் மூலமும் நேர்மறையாக சிந்திக்க இலக்கு வைப்பதன் மூலமும் நம் வாழ்க்கையை ஒரு சிறந்த திசையில் வழி நடத்த முடியும்.
நம் எண்ணங்களை நாம் கண்காணிக்கும் போது நம் மனதை கட்டுப்படுத்தலாம் மற்றும் பின்னர் வருத்தப்படக்கூடிய முடிவு முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கலாம். எனவே வாழ்க்கையின் சிக்கலான பயணத்தை நாம் கடந்து செல்லும் போது நம் எண்ணங்களை கவனமாக நிர்வகிப்பது முக்கியம். நமது எண்ணங்கள் நமது விதியில் வளரக்கூடிய விதைகள் போன்றவை. அவற்றை புத்திசாலித்தனமாக வளர்ப்பதன் மூலம் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த பிரகாசமான எதிர்காலத்தை நாம் உறுதிப்படுத்த முடியும். வணக்கம் நேயர்களே. இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவளிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.